அந்த வகையில் நாங்கள் இந்த புத்தகத்தினுடைய உள்ளடக்கத்தை ஆரம்பத்தில் பார்ப்போம், பிறகு நாங்களுடைய கருத்துக்களுக்கு வருவோம். இப்போ நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சில பிரச்சனைகளை தான் சொன்னேன். அப்போ இதுக்கு தீர்வு என்ன? இந்த பிரச்சனைக்கான தீர்வை நாங்கள் எங்கிருந்து தொடங்குவது என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்திக்கலாம். அப்போ இந்த தீர்வு நாங்கள் எங்கிருந்து தொடங்குறேன்னு கேட்டால், இந்த நூலின் அடிப்படையாக நாங்கள் சொன்னோம் என்றால் இது அடிப்படை கேள்விகள். மேலே சொன்ன எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் இந்த கேள்விகளுக்கு நாங்கள் சரியான பதிலை கண்டுபிடிக்காமே தான் காரணம். அடிப்படை கேள்வி, நான் யார்? நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன் யாரை பற்றி இந்த நூல் பேசுகிறேன், என்னை பற்றி, நான் யார்? கொஞ்சம் யோசிங்கோ, நான் யார்? நான் எங்கிருந்து வந்தேன்? நான் ஏன் வந்தேன்? எங்கே செல்ல போகிறேன்? இந்த உலகத்துக்கு ஒரு கடவுள் தேவையா? இன்றைக்குள்ள ஜென்ரேஷன்ட்ட நீங்கள் கதைச்சி பாருங்க, வ வளர்ந்து வரக்கூடிய ஜென்ரேஷன்ட்ட இன்றைக்கி சமயமெல்லாம் தேவையில்லை, ரிலிஜன் எல்லாம் தேவையில்லை. இன்றைக்கி கடவுள் அது பிறகு நாங்கள் யோசிப்போம். உலகம் ஒரு என்டர்டெயின்மெண்ட், உலகத்தை பற்றி நாங்கள் யோசிப்போம். கடவுள் கோட்பாடு, இந்த பிரபஞ்சம், அது மௌத்தானா பார்ப்போமே. அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயமாகத்தான், அல்ல சீரியஸ் இல்லாத விஷயமாகத்தான் இன்றைக்கு இதில் பார்த்து கொண்டிருக்காங்க. நான் என்னை சுற்றி இருக்கிற பிரபஞ்சத்துக்குரிய பொருள் என்ன, வாழ்வினுடைய அர்த்தம் என்ன? இந்த அடிப்படை கேள்விகளுக்கு நாங்கள் பதில் காணாத வரையில் மறுபடியும் நான் உங்களுக்கு சொன்னால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வராது. எனவே தான் நான் சொன்ன இந்த புத்தகத்தில் அந்த அடிப்படை கேள்விகளுக்கான பதில் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. இந்த புத்தகத்தை நாங்கள் ஆற அமர வாசித்தோம் என்றால் இந்த பிரச்சனைகளை எங்களுக்கு தீர்த்து கொள்ள இயலும். சரி, இப்போ இந்த இதான் இந்த புத்தகத்தினுடைய நோக்கமும் இந்த புத்தகம் சொல்ல வரக்கூடிய அடிப்படை கருத்து. இப்போ நான் உங்களுக்கு மிக வேகமாக இந்த புத்தகத்தினுடைய முழு உள்ளடக்கத்தை ஒரு ஒரு மைண்ட் மேப்பிங்கில் நான் உங்களுக்கு சொல்ல பார்க்குறேன். இந்த புத்தகத்தை நாங்கள் மூன்று தலைப்பு கீழே தொகுத்து பார்க்கலாம் என்ற பார்வையில். முதலாவது இஸ்லாத்தின் கோட்பாட்டை ஆரம்பத்தில் USTHAZ MANSOOR அவர்கள் அழகாக எங்களுக்கு முன் வச்சுக்கார் அந்த புக்கில் முதலாவது பகுதி. இரண்டாவது பகுதி அந்த கோட்பாட்டை எப்படி நாங்கள் பிரயோகிக்கிற, அப்ளை பண்ணுவது எப்படி, நடைமுறையில் எப்படி கொண்டு வர அந்த தியரியை, அது புத்தகத்துடைய இரண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதி, அந்த ரெண்டையும் செய்தால் கோட்பாட்டை மக்களுக்கு சொல்லி அதன் மூலம் ஒரு ட்ரைனிங் ஒன்று நாங்கள் தர்பியத்தொன்றை கொடுத்தால் என்ன விளைவு, அதுதான் இந்த புத்தகத்தினுடைய மூன்றாவது பகுதி, இலக்கு என்ன. இந்த மூன்றையும் அடிப்படையாக வைத்தான் இந்த புத்தகம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோட்பாட்டை நீங்கள் பார்த்தா மதாயிர் சார் உங்களுக்கு விளங்கப்படுத்தின மாதிரி, இப்போ கோட்பாடு எப்படின்னா இந்த இந்த இஸ்லாம் வந்து முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, இது மனித சமூகத்துக்கு வந்த ஒரு வழிகாட்டு. அது காரணம் என்னென்னா, எல்லா மனிதர்கள்ட்டையும் அடிப்படை கேள்வி ஒன்றிக்கிற, நான் யார், கடவுள் யார், பிரபஞ்சம் யார், இந்த கேள்வி கேட்கிற எல்லாருக்கும் இஸ்லாம் வழிகாட்டும். எனவே இஸ்லாம் ஒரு ரஹ்மத்தன் லில் ஆலமீன், இது ஒரு சர்வதேச தூது.
எங்களுக்கு மட்டும் வந்ததல்ல. எனவே எங்களுக்கு ஒரு பொறுப்பும் அமைகிற இந்த நாட்டுக்கு நாங்கள் எப்படி இஸ்லாத்தை முன்வைக்கிறேன்னு சொல்லி அதுக்கும் ஆரம்பம் எங்கிருந்து தெரியுமா வரணும்? இந்த அடிப்படை கேள்விக்கு எங்களுக்கு பதிலளிக்கிறான்னு பார்த்தா தான் எங்களுக்கு பிற சமூகங்களுக்கு கூட இஸ்லாத்தை எத்தி வைக்கலாம். அதன் அடிப்படையில் இரண்டாவது பகுதி தான் இஸ்லாத்தினுடைய கடவுள் கோட்பாடு எப்படி அமையும். இரண்டாவது பகுதி இஸ்லாத்தினுடைய பிரபஞ்ச கோட்பாடு எப்படி அமையும் என்பது இரண்டாவது பகுதியாக வரும். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்குற நேரத்தில் கடவுள் யாருன்னு பார்த்தா நாங்கள் அல்லான்னு ஏற்றுக்கொள்வோம். அந்த அல்லாஹ் யார், அல்லாஹு தாலா யார் என்பதை அந்த புக்கில் எங்களுக்கு விளங்கப்படுத்துகிற எப்படின்னா, இரண்டு பண்புகளை அடிப்படையாக கொண்டவன். ஒன்று தனித்துவமான ஆளுமை கொண்டவன், இரண்டாவது அவன் ஒருவன், தௌஹீத், ஏகத்துவம். இது ரெண்டையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்றால் தான் அல்லாஹ்வை நாங்கள் சரியாக ஏற்றுக்கொள்வோம். ஏனைய கடவுள்களுக்கு இந்த பண்பு இல்லை. அந்த அப்படியாக நாங்கள் அந்த பண்புள்ள அல்லாஹ்வை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்றால் அந்த அல்லாஹ்வின் விளைவாக வருவது தான், அல்லாஹ் ஊடாக வருவது தான் மனிதனும் பிரபஞ்சமும். அல்லாஹ் தான் மனிதனையும் படைச்சிக்கிறான், பிரபஞ்சத்தையும் படைச்சிக்கிறான். இதுதான் அல்லாஹ்வுக்கும் பிரபஞ்சத்துக்கும் மனிதனாகிய எங்களுக்குமான உறவு. அதன் பிறகு இந்த புத்தகத்துடைய அடுத்த பகுதி எப்படி போகும்னு சொன்னால், அந்த மனிதன் வாழ்க்கை எப்படி அமையணும். இப்போ அந்த வாழ்க்கையை அமைக்கிறதுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான்டா, மனிதனை இரண்டு அமைப்பில் உருவாக்கிக்க. முதலாவது அவனுடைய கட்டமைப்பு, அவனுக்கு உடலையும் கொடுத்திக்கிற ஆன்மாவையும் கொடுத்து, உடல் தேவையும் மீக்கிற ஆன்மீக தேவையும் கொண்ட ஒரு ஸ்ட்ரக்சர் கட்டமைப்பில் தான் மனிதனை படைச்சிக்கிற. இதுதான் இந்த பேசிக். அதன் இப்போ அந்த உடல் ஆன்மா என்பது ஒரு லேசான ஒரு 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 மிக்ஸ் அல்ல, அது கலவை அல்ல. அது வந்து கத்திக்கு மேலே நடக்கிற மாதிரி விஷயம் உண்டது. ஆன்மாவையும் பேலன்ஸ் பண்ணணும், உலகத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். இந்த ப்ரோக்ராம்லேயே மீக்கணும், வீட்டில் ஒய்ஃப்ட கால் வந்தால் சாமான்லாம் வாங்கி கொடுக்கவும் போகணும். இப்போ ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனால் தான் அங்கேயும் அடி அடிபடாமல் மறுமையிலும் அடிபடாமல் மீக்கலும். இப்போ அந்த பேலன்ஸ் பண்ணுவது வந்து லேஸ் இல்லை. அப்போ அதுக்கு அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிருக்கிறேன்டா, ஒரு கொள்கையை வகுத்திக்கிற, ஒரு கொள்கையை தந்து அல்லா எவ்வளோ இறக்கம்னு பாருங்க. நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை, நான் தரக்கூடிய இந்த கொள்கையை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். என்ன அந்த கொள்கை? இபாதத் மீது அமைந்த இறை பிரதிநிதி தான் நீ. இபாதத் அல்லாஹ் முழுமையாக வாழ்க்கையில் கட்டுப்படுங்கோ, அதன் மூலம் இந்த உலகத்தில் சாதிங்க. அல்லாஹ் முழுமையாக கட்டுப்படுறேன்டா ரூஹானியத் ஆன்மீக உறவை நீங்கள் பலப்படுத்துங்கோ, அதன் மூலம் இந்த உலகத்துக்கு வாங்கோ, உலகம் பேலன்ஸ் ஆகும், நீங்களும் பேலன்ஸ்டான ஒரு ஆளுமையாக உருவாகும். இதான் இறை மீ இறை இபாதத் மீது அமைந்த இறை பிரதிநிதி என்பது ஒரு ஸ்பெஷல் அழகான USTHAZ MANSOOR, நான் நினைக்கிற உஸ்தாதோட வசனம் வைக்கும் அது உஸ்தாட புதிய ஒரு கன்செப்டையும் அந்த வசனத்தை அழகாக அவர் சொல்லியிருக்கார். இதுதான் முஸ்லீமுடைய ஒரு மனிதனுடைய இந்த உலகத்தில் பணி. இதான் இந்த புத்தகத்துடைய முதலாவது பகுதி. இந்த புக்கை நீங்கள் விரிவாக வாசித்தா உங்களுக்கு அழகாக விளங்கும். இரண்டாவது இந்த புத்தகத்தினுடைய பகுதி தான் இப்போ நான் சொன்னது கோட்பாடு தானே. அந்த கோட்பாட்டை எப்படி ப்ராக்டிக்கலாக கொண்டு வரது, அப்ளிகேஷன் என்ன அது. அந்த இரண்டாவது பகுதி தான் அந்த கொள்கையை அடிப்படைகளை கொண்டு வரதுக்கு முதலாவது பகுதி, இந்த கொள்கையை நாங்கள் திருப்தியோடு ஏற்றுக்கொள்ளணும். அப்போ திருப்தியோடு ஏற்றுக்கொள்ளணுமா இருந்தால் முதல்ல நாங்கள் ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ளணுமா இருந்தால் என்ன செய்யணும்? நாங்கள் முதல்ல நம்பணும் தானே. நம்புறதுக்கு கொண்டு தேவை என்ன தெரியுமா? எங்கள்கிட்ட மூளைக்கு படணும். அது இப்போ நாங்கள் யாரும் வந்து இந்த இடத்துல ஒரு விஷயம் நீங்கள் நம்புவோம்னு நாங்கள் சும்மா நம்புறோம் இல்லை, விஷயம் விளங்கினா தான் நம்புகிறோம், சும்மா நம்பல. அல்லாஹ்வுமா தான் சொல்ல, சும்மா நீங்கள் நம்ப வேணும். முதல்ல விஷயத்தை விளங்குங்கோ, திருப்தியோடு அறிவுபூர்வமாக ஆதாரபூர்வமாக அல்லாஹ்வை நீங்கள் படிங்கோ, பிரபஞ்சத்தை படிங்கோ, மனித வாழ்க்கையை படிங்கோ. அதன் பிறகு ரதீத்து பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் வரசூலா. ரதீத்து கொஞ்சமாலும் லா ரைப ஃபீ, எந்த சந்தேகமும் இல்லாமல் உங்களுக்கு நெஞ்சில் ஹார்ட்டில் கையை வச்சு அல்லாஹ் உங்களுக்கு மனசால காணலுமா? சக்ஸஸ். இதுதான் முதலாவது அப்ளிகேஷன். அதை எப்படி செய்யறதுன்னு வேறு மெத்தடி. இரண்டாவது வணக்க வழிபாடுகள். வணக்க வழிபாட்டில் தொழுகை, ஜகாத், நோன்பு, ஹஜ். USTHAZ MANSOOR அந்த புக்கில் விளங்கப்படுத்திக்காரு எப்படி தொழுகை ஊடாக அந்த கோட்பாட்டை மனிதனுக்குள்ளால பதிக்கிறேன்னு சொல்லி அழகா அதில் நீங்கள் வாசிச்சா விளங்கும். இது இந்த கொள்கையை நாங்கள் நடைமுறையில் கொண்டு வர்றதுக்கான இரண்டாவது வழிமுறை. மூன்றாவது வழிமுறை உள்ளத்தை தூய்மைப்படுத்தல். பொதுவாக எங்களுக்கு தெரியும், மனிதன் வாழ்க்கையில் நாங்கள் சொன்ன வேண்டாம், பௌதீக தேவை கூட தானே, உலகத்தையும் நல்லா படை, அதாவது எங்களுக்குள்ள களிமண்ணும் ஈகிற ரூஹ் நூறும் ஒளியும் ஈகிற. இந்த களிமண் என்ன செய்யும்னா உலகத்தில் கொஞ்சம் மோகமாக போகுமே, அப்படித்தானே? நல்ல பிஸ்னஸ் போய்கொண்டிருக்கும், பாங்கு செல்லும், என்ன செய்யற கொஞ்சம் லேட்டாகி போகும், நாட்கள் வந்து கொண்டீங்க பிஸ்னஸ் எல்லாம் விளங்குறதானே, லேட்டாகி போகும்னு நாங்கள் என்ன செய்கிறோம், ரூஹை பிற்படுத்துகிற, களிமண்ணை முற்படுத்துகிற. அதுதான் உள்ள தூய்மைப்படுத்தல். அது மட்டுமல்ல, மனுஷனோடு வாழ எடுத்த பொறாமைகள் வரும், கால் புணர்ச்சிகள் வரும், சண்டை சச்சரவுகள் வரும், உள்ளம் பேலன்ஸ் இல்லை. அந்த நேரத்துக்கு என்ன செய்யணும்டா, உள்ளத்தை நாங்கள் ஸ்பெஷலாக தஸ்கியத்து நஃப்ஸ் தசவுஃப் என்ற அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் உள்ளத்தை தூய்மைப்படுத்தினா, இந்த மூன்றையும் செய்தோம் என்றால் ஏற்கனவே சொன்ன அந்த கொள்கை ஒவ்வொரு முஸ்லிம் தனி மனிதனுடைய வாழ்க்கையில், சமூக வாழ்க்கையில் வருவதற்கு அடிப்படையாக அமையும். இதுதான் இந்த புத்தகத்துடைய இரண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதி, இப்போ கோட்பாட்டை நாங்கள் படிப்பிச்சோம் அல்லது படித்தோம், அதை நாங்கள் பயிற்சியாகவும் நாங்கள் எடுத்தோம். இலக்கு என்ன? இதுதான் சீரியஸான முக்கியமான பகுதி. இந்த புக்கில் நான் நினைக்கிற அழகான பியூட்டியான இடம் வந்து இந்த பகுதி தான். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்டா, இன்றைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை நீங்கள் உஸ்தாத், இஸ்லாத்துடைய இலக்கு என்ன? பெரும்பாலான நம்பிக்கை என்னென்றா ஹிலாஃபத்தை உருவாக்கணும். ஆனால் இப்போ நாங்கள் பார்க்குற நேரத்தில் இஸ்லாத்தை அழகாக படித்து பார்த்தா, இன்னக லஅலா ஹுலுக்கின் அதீம், நபியே நீங்கள் உயர்ந்த பண்பாடுள்ள ஒழுக்கமுள்ள மனிதராக இருக்கிறீங்க, அதனால தான் இஸ்லாம் இவ்வளோ வேகமாக பரவியது. வைன் குன்த ஃபல்லன் கலீதல் கல்பி லன் ஃபல்து மின் ஹவுலிக், நீங்கள் ஒரு கடுமையான ஒரு மனிதனாக இருந்திருந்தால் உங்களுக்கு கோபம் வர, மோத்திர பாயிர, ஆக்களை கணக்கெடுக்கிறல்ல, சலாம் சொல்கிறல்ல, யாரும் உங்களுக்கு பின்னுக்கு வரமாட்டாங்க. நீங்கள் அப்படி இருக்கல, நீங்கள் இரக்கமான மனிதன், பண்பான மனிதர். எனவே தான் இந்த எல்லாரும் உங்களை நோக்கி வந்தாங்க. அபூஜஹலும் கூட ரசூலுல்லாஹ் உண்மைன்னு தெரியும், இஸ்லாம் சத்தியம் உண்மைன்னு தெரியும். வரட்டு கௌரவம் பாட்டும் தான் ஈகோவும் தான் அவன் வரவிடலை ஒழிய உள்ளத்தால் தெரியும். ஏன்னா அவன் நல்ல மனுஷன் அவர். எனவே இஸ்லாத்தினுடைய இந்த இலக்கு அடை இலக்கு என்னென்னா, அப்போ அது ரெண்டையும் நாங்கள் சரியாக செய்தோம் என்றால் இலக்கு என்னென்னா இறை பிரக்ஞை. உஸ்தார பாஷையில் சொன்ன தக்குவா, அந்த தக்குவா உள்ள மனிதன் உருவாகும். அதன் விளைவாக நீதி, கருணை, அன்பு, பொறுப்புணர்வு கொண்ட ஒரு அழகான ஒரு பர்சனாலிட்டி, முஸ்லீம் பர்சனாலிட்டி உருவாகும். இன்றைக்கு முஸ்லீம் சமூகத்துக்கு இலங்கையில் இருக்கிற மிகப்பெரிய சோதனாவே மதத்தை எது நடத்தையில் அஹ்லாக்கில் முஸ்லீம்கள் இல்லை. அப்போ எங்கே பிரச்சனைங்கிற இப்போ நாங்கள் எதிர நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணாத ஏரியாவை தான் இந்த ஏரியா. அது அதோடைய கடைசி இலக்கு எப்படி வரும்? சுய இயக்கம் கொண்ட நல்லொழுக்க முஸ்லீம் சுயமாக இயங்கணும். போலீஸை கண்டா தான். இப்போ இன்றைக்கி நிறைய பேர் இயங்குறதுங்கன்னா சிசிடிவி கேமரா பயன் தானே. அதுதான் கூட பயம், அல்லாவிடம் கூட பயம் சிசிடிவி கேமராக்கு. எல்லாமே அதில் பதிகிறதானே. ஒருத்தர் ஜொப்புக்கு வேலைக்கு வாரண்டாலும் அங்கே சைன் டைமுக்கு வார காரணம் அல்லாவுக்கு அல்ல, கேமரால எல்லாம் எடுக்கலாம், இன்றைக்கு இல்லை ரெக்கார்டில் எடுக்கலாம். அல்லாஹ் தாலா சொல்கிற சிசிடிவி கேமராவில் அல்லாவுக்கு பயந்து இயங்கக்கூடிய மனிதன் எப்போ தெரியுமா உருவாகுவான்? கோட்பாடு, தர்பியத், அஹ்லாக், இந்த ஆர்டரில் வந்தால் மட்டும்தான் அப்படியான மனிதர்களை உருவாக்கலாம். இதுதான் இந்த புத்தகத்தினுடைய சுருக்கம். நான் நினைக்கிறேன் இதை நீங்கள் விரிவாக வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு அதை புரிஞ்சு கொள்ளும். கடைசியாக இந்த புத்தகத்தை இலங்கையில் எப்படி நடைமுறைப்படுத்தலாம் என்று கடைசி பகுதியில் உஸ்தாத் அழகான சாப்டர் ஒன்று சொல்லியிருக்கார். அது USTHAZ MANSOOR விழா விரிவாக விளங்கப்படுத்த வரைக்கும் அவருடைய சாப்டர் என்ற வகையில் நான் டயக்ராம் மட்டும் காட்டுறேன். அதை எப்படி நாங்கள் பிரயோகிக்கலாம் என்றால், நம்பிக்கை, வணக்க வழிபாடு, நல்லொழுக்கம், இந்த மூன்று பகுதியையும் சமூகத்துக்கு கொண்டு போகிறதுக்கான பயான் அல்ல USTHAZ MANSOOR சொல்ற ஒரு வேலை திட்டம் தேவை, ஆக்ஷன் பிளான். பள்ளிகள், பாடசாலைகள், இந்த மூன்றையும் எப்படி சமூகத்தில் கொண்டு வர, இஸ்லாமிய இயக்கங்கள், இஸ்லாமிய நிறுவனங்கள், அதுக்கான வேலை திட்டம் பண்ணிக்கணும். இரண்டாவது உஸ்தாத் MANSOOR சொல்ல என்னென்னா, இந்த மூன்றையும் சாத்தியப்படுறதுக்கான ஒரு ஷார்ட்கட் ஒன்று. என்ன ஷார்ட்கட் என்றா, அல் QURAN ஐ நீங்கள் நெருங்குங்க, இதுதான் தீர்வு. அல் QURAN நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் படிக்கிறோம் படிச்சீங்கன்னா இந்த மூன்று பகுதியையும் சமூகத்தில் மிக வேகமாக கொண்டு வரலாம். இரண்டாவது, சிறுபான்மை சமூகத்தில் சிந்திக்கிற நேரத்தில் இந்த குடும்ப வாழ்க்கையில் நாங்கள் சீரியஸான கவனம் செலுத்தணும். இரண்டாவது, பொருளாதார வாழ்க்கை, வறுமை நிறைய சமூகத்தில் தாண்டவமாடுற வறுமையை குறைக்கிறதுக்கான வேலை திட்டம். அதை நாங்கள் எப்படி தொடங்கணும்டா, கொழும்புல இருந்து, கேபிட்டலில் இருந்து இந்த இலங்கையை மாற்றையில கிராமங்கள் இருந்து அடிமட்டத்திலிருந்து வேலை திட்டம் தொடங்கும். சின்ன சின்ன கிராமங்கள், ஊர்களில் இருந்து தொடங்கினால் மட்டும்தான் இந்த கொள்கையை, இந்த இஸ்லாத்துடைய அழகான அஹ்லாக்குள்ள மனிதனை சுய இயக்கம் கொண்ட முஸ்லீமை உருவாக்குறது சாத்தியப்படலாம் என்று தீர்வும் வழிகாட்டல் என்ற பகுதியில் சொல்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஹைர், இதுதான் நான் நினைக்கிற உண்மையில் இந்த புக்கினுடைய சுருக்கம். ஹைர்.